சொந்த வீடு கனவு நிஜமாகும். செவ்வாய் மந்திரம் மற்றும் முருகன் அருள் வாழ்க்கையை மாற்றும் ரகசியம். காக்கை கூட தனக்காக ஒரு பாதுகாப்பான இடத்தை தேர்வு செய்துதான் குஞ்சுகளை பொரிக்கிறது. அப்படியிருக்க மனிதர்களான நாமோ சொந்த வீடு என்ற ஒரு எளிய ஆசையை கூட நிறைவேற்ற முடியாமல் பல தடைகளை சந்தித்து வருகிறோம். உங்களுக்கும் இப்படித்தான் சொந்த வீடு கனவு எட்டா கனியாக இருக்கிறதா? அப்படியானால் இன்று நான் சொல்லப்போறும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் உங்கள் வாழ்க்கையையே மாற்றக்கூடியது. வீடியோவை இறுதி வரை பாருங்க, உங்கள் வாழ்க்கைக்கு இது ஒரு திருப்புமுனை. வீடியோ எண்ட்ல போனஸ் டிப் இருக்கு. சொந்த வீடு ஏன் தாமதமாகிறது? பலருக்கு பண வசதி இருந்தும் ஏதோ ஒரு காரணம் சொல்லி சொந்த வீடு கனவு தள்ளிக்கொண்டே போய்க்கொண்டே இருக்கும். ஜோதிடப்படி இது பெரும்பாலும் செவ்வாய் பகவானின் பலவீனத்தினாலோ தீங்கு விளைவிக்கும் கிரக சார்பினாலோ ஏற்படுகிறது. செவ்வாய் பலமில்லாமல் இருந்தால் நிலம் வாங்க தடை, வீடு கட்டுவதில் தாமதம், கடன் பிரச்சனை, மன அழுத்தம் இவை அனைத்தும் பொதுவாகவே வரும். தீர்வு என்ன? செவ்வாய் முருகன் இணைப்பு. செவ்வாய் பகவானுக்கு அதிதெய்வம் ஸ்ரீ முருகப்பெருமான். முருகனை சரியான முறையில் பிரார்த்தனை செய்தால்தான் செவ்வாய் தத்துவம் பலமாகி வீடு, நிலம், குடும்ப வாழ்வு all obstacles begin to clear. செவ்வாய்க்கிழமை பிளஸ் செவ்வாய் ஹோரை மிகச்சிறந்த நேரம். இந்த நேரத்தில் ஒரு சிறப்பு மந்திரத்தை எழுதுவதால் செவ்வாய் தோஷம் நீங்கி வீடு வாங்கும் முயற்சிகள் விரைவில் பலிக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மந்திரம் என்ன? எப்படி எழுத வேண்டும்? செவ்வாய் ஹோரையில் எழுத வேண்டிய மந்திரம் ஓம் அங்காரகாய நமக. செய்ய வேண்டியது என்ன? செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு ஆறு மணி எழுந்து குளித்துக் கொள்ளவும். வீட்டு பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றவும். காலை ஆறு மணி ஏழு மணி, மதியம் ஒன்று பெருக்கல் இரண்டு மணி, இரவு எட்டு பெருக்கல் ஒன்பது மணி இந்த நேரங்களில் ஏதேனும் செவ்வாய் ஹோரை. புதிய நோட்டு பிளஸ் சிவப்பு நிற பேனா எடுத்துக்கொள்க. முருகன் முன்பாக அமர்ந்து ஓம் அங்காரக்காய நமக இந்த மந்திரத்தை ஒன்பது முறை எழுதவும். நோட்டை பூஜை அறையில் வைத்துவிடவும். அதே மந்திரத்தை தினமும் ஒன்பது முறை தொடர்ச்சியாக எழுதவும். இதை தொடர்ந்து செய்தாலே செவ்வாய் தடை படிப்படியாக குறைந்து சொந்த வீடு கனவு வேகமாக நிஜமாகும். வீடு வாங்குவது எப்போது வெற்றிகரமாகிறோம்? முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை வழிபட்டுவிட்டு அன்று வீடு பெருக்கல் நிலம் தொடர்பான முயற்சி செய்யும்போது பேச்சுவார்த்தை சீக்கிரம் நடக்கும், தடைகள் நீங்கும், மனதிற்கு அமைதி கிடைக்கும், நம்மை அலங்கோலப்படுத்தும் எதிர்மை சக்திகள் தூரமாகும், கடன் தொடர்பான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும்.
சாஸ்திரங்களிலும் அனுபவ கதைகளிலும் செவ்வாய் கிரகத்தின் அருள் கிடைத்தவர்கள் சொந்த வீட்டை மிகவும் எளிதாக அடைந்துள்ளனர். சொந்த வீடு யோகம் அருளும் திருத்தலம் சென்னையின் வடக்கே திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டத்தில் அமைந்துள்ளது. இத்தலம் சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமையானது என்று கருதப்படுகிறது. ராமாயண காலத்தில் ராமர் மகன்களான லவன், குசன் ஆகியோர் போரிட்ட இடமே மருவி சிறுவாபுரி என்று அழைக்கப்படுவதாக தல வரலாறு கூறுகிறது. இங்கு மூலவர் பாலசுப்பிரமணியர் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். இந்த கோயில் சொந்த வீடு வாங்குதல், கட்டும் கனவை நிறைவேற்றுதல் மற்றும் நிலம் தொடர்பான பிரச்சனைகள் தீர்வதாக பக்தர்கள் மத்தியில் மிகவும் பிரசித்தி பெற்றுள்ளது. குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் இத்தலம் முருகனை தொடர்ந்து ஆறு வாரங்கள் வணங்கி வந்தால் நினைத்த காரியங்கள் நிறைவேறுவது பக்தர்களின் அசைய முடியாத நம்பிக்கையாக உள்ளது. போனஸ் டிப்: செவ்வாய்க்கிழமை சிவப்பு நிற ஆடைகள் அணிவது, வீட்டில் விளக்கேற்ற மஞ்சள் நெய் பயன்படுத்துவது, முருகனுக்கு செம்மிளகு பிளஸ் வெல்லம் நெய்வேத்தியம் வைப்பது செவ்வாய் தத்துவத்தை பலமாக்கும். இந்த மந்திரம் உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்ப ஒருவருக்கோ சொந்த வீடு கனவை நிஜமாக்க உதவட்டும். இந்த மாதிரி பயனுள்ள ஆன்மீக ரகசியங்களை நீங்கள் இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்படியானால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐகான் அழுத்தி வையுங்க. அடுத்த வீடியோவை தவறாமல் பாருங்க. முருகப்பெருமான் அருள் உங்களுடன் எப்போதும் இருக்கட்டும்.